அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, உம்முல் முஃமினீன் ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அடங்கி இருக்கக்கூடிய அந்த மக்பராவுக்கு சமீபமாக வந்திருக்கோம். ஜன்னத்துல் முஅல்லாவுடைய அந்த மலைக்கு சமீபமான உள்ள பகுதி ஒரு தனியாக பில்டிங்குடைய அமைப்பில் இருக்குது. அது பக்கத்திலே வந்து உங்களுக்கு அதை காட்டியிருக்கோம். அவங்க தாயார் அவர்களுக்கு சலாம் சொல்லி அதுபோல் அவங்களுக்கு யாசினி ஓதிட்டு வா செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜன்னத்துல் முஅல்லாவுடைய அந்த கபிரிஸ்தான் வந்து நம்மளுக்கு சஃபா மர்வாவுடைய பகுதியிலேருந்து உள்ளே வந்தோம்னா ஜின் பள்ளி பக்கத்துலேயே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய ஜியாரத்துக்காண்டி இப்போ வந்திருக்கோம். துபாயிலிருந்து முஜீப் அஜித் அவங்க ஹால்சா மௌலானா மௌலவி அஜித் அவங்க பயிற்சி வந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே தான் நம்முடைய தாயார் உம்முல் முஃமினீன் ஹதீஜத்துல் குப்ரா அடங்கியிருக்காங்க. அதுபோல் இங்கே ஜன்னத்துல் முஅல்லாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஆண் பிள்ளைகள் அப்துல்லா காசிம் அவங்களும் இங்கே தான் அடங்கியிருக்காங்க. அதுபோல் நபியலாருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவங்க, அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்கள், ஹஜ்ரத் அபூபக்கர் இல்லாதவருடைய மகனார் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அபூபக்கர் இல்லாதவருடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள், அதுபோல் அப்துல்லா இப்னு ஜுபைர் இல்லாதவர் போன்ற சஹாபாக்கள் எல்லாம் இங்கே அடங்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, உம்முல் முஃமினீன் ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த மக்பராவை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பெரிய மக்பரா மாதிரி ஒன்று கட்டடம் இருக்குது. அதில் ரெண்டு கட்டம் இருக்குது. இந்த பெரிய கட்டத்துக்குள்ளே உண்டான ஒரு பெரிய கட்டம் மேலே உள்ளது ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மக்பரா. சின்னதாக ஓரத்தில் உள்ளது காசிம் ரலியல்லாஹு தஆலாவுடையது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனாருடையது. ஹதீஜா நாயுடைய தலைமாட்டில் அந்த பகுதியில் அப்துல்லா அவங்களும் அந்த பகுதியில் அடக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான அடையாளங்களை போடல. இந்த மக்பராவுடைய அந்த இதை தான் காட்டுறோம். இந்த பகுதியில் எல்லாமே ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்காங்க. மேலே மலை பகுதியில் வந்து காட்டுறோம் பாருங்க. இன்ஷால்லா. இந்த மரம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பகுதியில் தான் அபூ தாலிப் அவங்க அடக்கப்பட்டிருக்காங்க. இந்த பகுதியில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவங்க எல்லாமே அடக்கப்பட்டிருக்காங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்பரா பாருங்கள். இந்த பெரிய கட்டத்துக்குள்ளே உண்டான கட்டம் தான் அவங்க ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலாவுடைய மக்பரா. அது பக்கத்துலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காசிம் ரலியல்லாஹு தஆலாவுடைய மக்பரா இருக்குது. அவருடைய தலைமாட்டில் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹுடைய மகனார் அடக்கப்பட்டிருக்காங்க. அந்த அடையாளங்கள் இல்லை. இந்த பகுதியில் தான் அவங்க அடக்கப்பட்டது. இந்த ஜன்னத்துல் முஅல்லாவுடைய கபிரிஸ்தானுடைய லாஸ்ட் பகுதியில் இது இருக்குது. இந்த மலை இருக்குது பாருங்கள், ஜன்னத்துல் முஅல்லாவுடைய கடைசி பகுதி. இந்த பகுதியில் தான் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அடக்கப்பட்டிருக்காங்க.
ரசூலுல்லாஹ் கதீஜா நாயகி பார்த்தியா? தெரியுதா? அந்த ரெண்டு இது ரெண்டு கட்டம் ஒரு கபருக்குள்ள ஒரு கட்டத்துக்கு ரெண்டு தெரியுதா? கதீஜா நாயகி அவங்க மகன் ரெண்டு குழந்தை சின்ன பிள்ளையிலே வஃபாத் ஆயிட்டாங்க. காசிம் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மக்பராவுக்கு மேலே அங்கே மரம் மாதிரி உள்ள அந்த பகுதியில் தெரியுப்பாங்க. அங்கே தான் அபு தாலிப் அவங்க அடக்கப்பட்டிருக்காங்க அந்த பகுதியில்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மோமின்களே, சகோதரர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கான துவா செய்யுங்க. ஜன்னத்து அல்லாஹ் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் இங்கே வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் துவா செய்யணும், நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
हम यहाँ पे आए हैं जन्नतुल मुअल्ला में।
ஜன்னத்துல் முஅல்லா.
यहाँ पे हमने।
अस्सलाम वालेकुम। अल्हम्दुलिल्लाह हम इधर आए जन्नतुल मोहल्ला ओके ज़ियारत की है माशाअल्लाह।
முஅல்லா.
अल्लाह ताला आपको भी सबको दोस्तों यारों को ज़ियारत करने की तौफ़ीक़ फरमाए। हम पहली बार आए माशाअल्लाह, बहुत ज़ियारतें की हैं अल्हम्दुलिल्लाह।
இந்த பகுதியில் படி மாதிரி இருக்குது. மேலே ஏறி இந்த சைடில் வந்து பார்க்கலாம். அவருடைய மக்பரா நல்லா தெளிவாக பார்க்கலாம், தெளிவாக தெரியும் இந்த பகுதியில். இந்த சைடில் இந்த பகுதியிலேருந்து அவங்களுக்கு சொல்லலாம். இது உள்ளதான் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அடங்கியிருக்காங்க இந்த பகுதியில்.